இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, சௌபின் சாகிர், ஸ்ருதிஹாசன், சத்யராஜ் போன்றவங்களாம் லீட் ரோல் நடித்து வெளியே வந்த திரைப்படம் கூலி. இந்த திரைப்படத்தோட 19 நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸ். தமிழ்நாட்டில் 19வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 75 லட்ச ரூபாவும், மொத்தம் 19 நாள் 144 கோடியே 60 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் கூலி திரைப்படம் 19வது நாள் மட்டும் 1 லட்ச ரூபாவும், மொத்தம் 19 நாள் 24 கோடியே 63 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் 19வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 22 லட்ச ரூபாவும், மொத்தம் 19 நாள் 68 கோடியே 89 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் 19வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 7 லட்ச ரூபாவும், மொத்தம் 19 நாள் 44 கோடியே 73 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா 19வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 15 லட்ச ரூபாவும், மொத்தம் 19 நாள் 48 கோடியே 95 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா 19வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 1 கோடி 20 லட்ச ரூபாவும், மொத்தம் 19 நாள் 331 கோடியே 80 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா 19வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 10 லட்ச ரூபாவும், மொத்தம் 19 நாள் 176 கோடியே 50 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் 19வது நாள் மட்டும் 1 கோடியே 30 லட்ச ரூபாவும், மொத்தம் 19 நாள் 508 கோடியே 30 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இயக்குனர் அயன் முகர்ஜி இயக்கத்தில் நடிகர் ரித்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர், கியாரா அத்வானி போன்றவர்கள் லீட் ரோல் நடித்து வெளியே வந்த திரைப்படம் war 2. இந்த திரைப்படத்தோட 19 நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸ். தமிழ்நாட்டில் 19வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 5 லட்ச ரூபாவும், மொத்தம் 19 நாள் 7 கோடியே 14 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் இந்த திரைப்படம் 19வது நாள் மட்டும் 5 லட்ச ரூபாவும், மொத்தம் 19 நாள் 2 கோடியே 43 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் 19வது நாள் மட்டும் war 2 திரைப்படம் 15 லட்ச ரூபாவும், மொத்தம் 19 நாள் 69 கோடியே 4 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் 19வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 15 லட்ச ரூபாவும், மொத்தம் 19 நாள் 20 கோடியே 66 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா 19வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 15 லட்ச ரூபாவும், மொத்தம் 19 நாள் 181 கோடியே 38 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா 19வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 55 லட்ச ரூபாவும், மொத்தம் 19 நாள் 280 கோடியே 65 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா 19வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 5 லட்ச ரூபாவும், மொத்தம் 19 நாள் 76 கோடியே 95 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 19வது நாள் மட்டும் war 2 திரைப்படம் 60 லட்ச ரூபாவும், மொத்தம் 19 நாள் 357 கோடியே 90 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye bye.